அனைவருக்கும் வணக்கம். இன்று என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், பெருமாள் கோவிலில் ஏன் துளசி கொடுக்கிறார்கள், சிவன் கோவிலில் ஏன் வில்வம் கொடுக்கிறார்கள், பிள்ளையாருக்கு ஏன் அருகம்புல் மாலை சாத்துகிறோம்? அதாவது பெருமாள் கோவிலில் துளசி, சிவன் கோவிலில் வில்வம், விநாயகர் கோவிலில் அருகம்புல். இவை யாவும் மருத்துவ குணம் யாவரும் அறிந்ததே. நம்மளுடைய உடல்வாகு என்ன கூறு என்றால் வாதம், பித்தம், கபம் இவற்றால் ஆனதுதான். ஒரு சிலருக்கு வாத உடல், ஒரு சிலருக்கு பித்த உடல், ஒரு சிலருக்கு கபம் உடல், இது சார்ந்தது. வாதம் உடலை குளிர்ச்சி அடைய செய்யும், உடலை சுறுசுறுப்பாக்கக்கூடியது. வாதம் மீன்ஸ் துளசி. வாதத்தின் கூறு பெருமாள் படுத்தபடி பாற்கடலில் பள்ளி கொண்டிருப்பார். வாதத்தை முறிக்கும் மருந்து துளசியாகும். இதுதான் பெருமாள் கோவில் பிரசாதம். துளசி உண்டால் ரத்தம் சுத்தமாகும், உடம்பு சுறுசுறுப்பாகும், வாதம் தணியும். இது ஒரு கணக்கு. சிவனை பித்தன் என்பார்கள், சித்தன் பித்தன் என்பார்கள். பித்தம் நெருப்பு. ஆக உடல் உஷ்ணம் குறைப்பதற்காகவும் உடலில் உள்ள பித்தம் தணிப்பதற்காகவும் வில்வம் அர்ச்சனை, வில்வ மாலை சிவனுக்கு போடுவோம். அந்த வில்வ இலையை நாமும் மென்று உண்பது நல்லது. துளசியை உண்பது போல வில்வ இலையை நாம் உண்பது இல்லை. ஆனால் யார் உண்கிறார்களோ இல்லையோ, எந்த லக்கணமாயினும் எந்த ராசியாயினும் நடப்பில் குருதசை இருக்க, குருதசையோ அல்லது குரு புத்தியோ நடந்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக வில்வ இலையை மென்று திங்க வேண்டும். ஏனென்றால் குரு என்பது பித்தத்தை குறிக்கக்கூடியவர். பித்தம் அது ஒரு பரிகாரம், மூலிகை பரிகாரம். நம் உடல் வாதமா பித்தமா ஒரு சில நேரம் இரண்டும் கலந்தே இருக்கும். அவ்வகையில் அருகம்புல் சாறு அருந்துவது நல்லது. பிள்ளையார் கோயிலுக்கு கொடுக்கும் தத்துவம். அருகம்புல் மாலை சாற்றுவோம். சிறிது அருகம்புல் சாறு எடுத்து நாம் குடிப்பதும் மருந்து தன்மையே. இவை யாவும் மூலிகையின் தத்துவங்கள். மூலிகைகள், ஜோதிடம், ஆன்மீகம், கோவில், இறைவன், பிரசாதம் இவை யாவுமே எல்லாமே ஒரு சங்கிலி பிணைப்பு போல இருக்கக்கூடிய ஒரு நிலை. அதை பின்னாளில் ஒவ்வொன்றாக காண்போம். நன்றி.